வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யுங்க. இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசி இருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் VELAYUTHAM ASWIN dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்து விற்பனை, ரெண்டு அடுக்குமாடி குடியிருப்புகள் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி குடியிருப்பு எண்கள் S one and S two, ரெண்டாவது மாடியில் இருக்குங்க. பி பிளாக், கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி தொண்ணூறு சதுரடி, கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது, மூடப்பட்ட கார் பார்க்கிங். அப்பார்ட்மெண்ட் நேம் வந்து பதினஞ்சு என்க்ளேவ் குடியிருப்புகள் அப்படின்னு பேர். அதாவது ஃபிஃப்டீன் என்க்ளேவ் குடி குடியிருப்புகள் அப்படின்னு பேர். அப்பார்ட்மெண்ட்ஸ். மனை எண் பத்து, நாராயணபுரம், நந்தி, கூடுவாஞ்சேரி. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் இருபத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம். நீங்கள் உடனடியாக குடி போகலாம். ஏழாம் தேதி இருபத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினொன்று மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் ஏ நீங்கள் உடனடியாக குடி போகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, மறுபடியும் சொல்கிறேன், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு என்ற எண்ணிற்கு அழைக்கவும். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.